பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகா, வா வா. என்ன பண்டிகை கொண்டாட்டம்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது பட்டக்கா. உங்களுக்கு?
எங்களுக்கும் தான். நாங்க என்ன ரெண்டு பேர் தானே. ஆனா பாரு முத்தழகு, இந்த வருஷம் என் தங்கச்சி தன்னோட குடும்பத்தோட இங்க கிளம்பி வந்திருந்தா. ரொம்ப சந்தோஷமா கொண்டாடணும் பண்டிகைய. இத பாரு, அவ எடுத்து கொடுத்த புது புடவை.
அருமையா இருக்குக்கா.
உன் புடவையும் தான் அருமையா இருக்கு.
ஆமா, எங்க உங்க தங்கச்சியை காணோம்?
இம்புட்டு நேரம் இங்க தான் இருந்தா. இப்பதான் கிளம்பி அவ நாத்தனார் வீட்டுக்கு போயிருக்கா. நாளைக்கு உன் வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்கா புள்ள. ஆமா, உன் மாமியார் மாமனார் இருக்காங்களா இல்ல ஊருக்கு கிளம்பிட்டாங்களா?
இருக்காங்கக்கா, இருக்காங்க. இந்த வருஷம் என்னமோ அதிசயமா ஒரு வாரம் இங்க தங்கிட்டு போறதா சொல்லியிருக்கிறாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், புள்ள மருமக பேரன் பேத்தியோட சந்தோஷமா இருக்கட்டும்.
அக்கா இந்தாங்க, முதல்ல இந்த பலகாரத்தை புடிங்க.
ஆத்தாடி, எம்புட்டு பலகாரம் எனக்கும் உன் மாமாவுக்கும்.
அக்கா, இது நான் சுட்ட பலகாரம். இந்த பையில இருக்கிறது என் மாமியாரு உங்களுக்காக தனியா கொண்டாந்தது. உங்க மேல அவங்களுக்கு அம்புட்டு பாசம். ம்.
புள்ள முத்தழகு, சும்மா கிண்டல் பண்ணாத. எனக்கும் அவங்க மேல எக்கச்சக்க பாசம் உண்டு, தெரிஞ்சுக்கோ.
தெரியும் தெரியும் எனக்கு. அப்புறம் நீங்க கொடுத்த முறுக்கு, ஸ்வீட்டு, தட்டையெல்லாம் அருமையா இருந்துச்சுக்கா. புள்ளைங்க நிலத்தை சுத்தி பார்க்க போறோம்னு அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க.
ஏன் புள்ள முத்தழகு, உன் பையன் வர வழியில ஒரு ஆமைய பார்த்துட்டு அலறி அடிச்சுட்டு ஓடி வந்தானாமே, உங்க மாமா பார்த்துட்டு சொன்னாரு.
அட ஆமாக்கா, பயந்து போயில ஓடியாந்துப்புட்டான். படத்துல பாத்திருக்கானே தவிர நிஜத்துல இப்பதானே அவன் ஆமைய பாக்குறான். அதான் வீட்டுக்கு வந்த பிறகு அத பத்தி கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருந்தாக்கா.
ஆ, அதுக்கு நீ என்ன சொன்ன?
என்னத்த சொல்றது பட்டக்கா, உங்ககிட்ட விவரத்தை கேட்டுட்டு வந்து சொல்றேன்னு நிலைமைய சமாளிச்சேன்.
நீ சரியாத்தான் சொல்லியிருக்க. என்கிட்ட ஒரு பதிவு இருக்கு புள்ள. கடல் ஆமையும் பாதுகாப்பும் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் சா சுதன் அவங்க பல விவரங்களை சொல்லியிருந்தாங்க. அந்த பதிவை கேட்டாலே போதும், உனக்கு பல விவரங்கள் புரியும்.
கேப்போங்க்கா கேப்போம், விவரங்க அத்தனையும் தெரிஞ்சுப்போம்.
கடலாமைகள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா பூமியின் மிக பழமையான உயிரினங்களில் ஒன்று. உலகளவில் கடலாமைகள் வெப்ப மற்றும் மிதவெப்ப மண்டல பகுதிகளில் பரவி காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பொதுவாக மன்னார் வளைகுடா பகுதிகளில் வந்து அதிகமாக கடலாமைகள் காணப்படும். சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பழவேற்காடு கடற்கரையில் அதிகமாக காணப்படுகின்றன. ஸோ கடலாமைகளை எப்படி நாம் கண்டறிவது? நம்ம ஆங்கிலத்தில் வந்து டாக்ஸானமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுனா, முதுகு செதில்கள், நம்ம ஆங்கிலத்தில் வந்து ஸ்கியூட்ஸ்னு சொல்லப்படும், அதை வைத்து தான் நம்ம வந்து கடலாமைகளை வந்து வகைப்படுத்துவோம். வகைப்பாட்டியல் பார்த்திங்கன்னா கடலாமையோட தொகுதி முதுகுநாணி, ஆங்கிலத்தில் கார்டேட்டா, வகுப்பு ஊர்வனவை சார்ந்தது, வரிசை டெஸ்டுடைன்ஸ், குடும்பம் கீலோனிடே மற்றும் டெர்மோகீலிடே. ஸோ பொதுவாகவே வந்து கடலாமைகள் வந்து ஐந்து வகைப்படும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய கடலோர பகுதிகளிலுமே வந்து ஐந்து வகையான கடலாமைகள் வந்து பொதுவாக காணப்படுகின்றன. அவை சிற்றாமை, பச்சையாமை, அழுங்காமை, பெருந்தலையாமை, தோளாமை. பொதுவாகவே வந்து சிற்றாமையை வந்து நம்ம பேச்சு வழக்கில் வந்து சின்னாமை இல்லைனா வந்து பங்குனி ஆமைன்னு நம்ம வந்து சொல்லுவோம். சிற்றாமை தான் வந்து இந்த ஐந்து வகையான ஆமைகள்லையுமே வந்து அதிக அளவில் காணப்படக்கூடிய ஆமையும் சிற்றாமை தான். அது மட்டும் இல்லாமல் இருக்கிறதுலே வந்து ரொம்ப மிகச்சிறியதும் இந்த சிற்றாமை. அதனால தான் அதனுடைய பேர் கூட வந்து சிற்றாமைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது சராசரியாக வந்து அறுபது முதல் எழுபது சென்டிமீட்டர் வரை வளரும். நாற்பது முதல் ஐம்பது கிலோகிராம் எடையோட வளரக்கூடியவை இந்த சிற்றாமை. பச்சை ஆமை பார்த்திங்கன்னா, ஏன் இந்த பச்சை ஆமைக்கு பச்சை ஆமைன்னு பேர் வந்தது அப்படின்னா, ஆமையோட ஓட்டு பகுதிகளில் வந்து அதிக அளவில் பச்சை நிறம் காணப்படும். அது வந்து அதனுடைய உணவு பழக்கத்தினால வந்து அதிகப்படியான கடற்புட்களை சாப்பிட்றதுனால பச்சை நிறம் வந்து அதனுடைய ஓடு மேலே அதிகமாக படிய இருக்க காரணமாக இருக்குது. உலகில் இது இரண்டாவது பெரிய ஆமை வகையை சார்ந்தது. இது சராசரியாக நூறு சென்டிமீட்டர் வரை வளரும். அதிகப்படியாக இருநூறு கிலோகிராம் எடை வரை வளரக்கூடியவை பச்சை ஆமை. அழுங்காமை இவை பருந்துகளை போன்ற அலகுகளை கொண்ட ஆமை இது. ஸோ அழகிய ஓடுகளை கொண்டதும் இந்த ஆமை தான். பெரும்பாலும் மஞ்சள் அல்லது பழுப்பு நிறத்தில் இவ்வகை ஆமை காணப்படும். சராசரியாக தொண்ணூறு சென்டிமீட்டர் வரை வளரும். அதிகப்படியாக நாற்பது கிலோகிராம் வரை எடை வளரக்கூடியது இந்த அழுங்காமை. அடுத்து பெருந்தலை ஆமை. இவை பெரிய தலைகளை உடைய ஆமை என்பதனால் இப்பெயர் பெற்றது. இந்த ஆமை அதிகமாக மெல்லுடலிகள், இறால் மற்றும் நண்டு வகைகளை வந்து உணவாக உட்கொண்டு வளர்கின்றன. அடுத்ததாக தோளாமை. இது தோளாமை ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா, மற்ற நான்கு வகையான ஆமைகளுக்கும் வந்து ஓடு இருக்கும். ஆனால் இந்த தோலாமைக்கு மட்டும் வந்து மேற்பரப்பு ஓடுகளில் வந்து ஐந்து முகடுகள் காணப்படும். அந்த ஐந்து முகடுகளை வந்து நம்ம ஆங்கிலத்தில் ரிட்ஜஸ்ன்னு சொல்லுவோம். அதனாலேயே இந்த ஆமைக்கு தோலாமைன்னு பெயர் சூட்டப்பட்டது. சராசரியாக ஒன்று முதல் இரண்டு மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியவை இந்த தோலாமை. மற்றும் ஐநூறு கிலோ வரையிலும் எடைகளை இந்த தோலாமை கொண்டிருக்கும். சொல்லப்பட்ட நான்கு வகை ஆமைகளில் வந்து இந்த தோலாமை மட்டும் ரொம்ப மிருதுவானதாக காணப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த தோலாமை மட்டுமே வந்து அதிகப்படியான சொறி மீன்கள், அதாவது ஜெல்லி மீன்களை வந்து உணவாக உட்கொண்டு வாழ்கின்றன. ஸோ அடுத்தபடியாக முட்டையிடுதல். கடலாமைக்கு பொதுவாகவே வந்து தான் எங் பிறக்கிறோமோ அந்த கடற்கரையிலேயே திரும்ப வந்து முட்டையிடக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறது. அது பொதுவாக வந்து எர்த் ஜியோ மேக்னட்டிசம் அப்படிங்கிற ஒரு இதனால் ஆமைகள் வந்து எங்கே பிறக்கிறதோ திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து முதிர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் இனப்பெருக்க முறையில் வந்து அங்கேயே திரும்ப வந்து முட்டை இடக்கூடிய உயிரினங்கள் இந்த கடலாமைகள். சராசரியாக கடலாமைகள் வந்து கடற்கரையிலே வந்த பிறகு ஐம்பது முதல் எண்பது சென்டிமீட்டர் ஆழத்திற்கு குழி தோண்டி அதில் நூறு முதல் நூற்றி ஐம்பது முட்டைகள் வரை இடும். இம்முட்டைகள் பொரிப்பதற்கு ஏழு முதல் பத்து வாரங்கள் ஆகும். அதாவது டெம்பரேச்சர் பேஸ்டு செக்ஸ் டிட்டர்மினேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தால் பொரிக்கக்கூடிய முட்டைகள் வந்து ஆணாகவும், இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் இருந்தால் பெண்ணாகவும் முட்டை வந்து பொரிந்து ஆமை குட்டிகள் வெளியே வரும். இக்குழிகளின் வெப்பநிலை பெரும்பங்கு வகிக்கிறது இனப்பெருக்க உற்பத்தியில். ஆயிரம் ஆமைகளில் ஒரு ஆமை மட்டுமே பல்வேறு தடைகளை தாண்டி முதிர்ந்த பருவத்தை அடைந்து மீண்டும் கால சுழற்சியினை அடைகின்றது. ஸோ இப்போ இந்த கடலாமைகளோட பயன்கள், இந்த கடலாமையை பற்றி நிறைய பேர் நிறைய விதத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. நிறையா வந்து நிறைய பேர் வந்து பாதுகாக்கணும், ஆமைகளை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையா சொன்னாலும் கடலாமைகளோட பயன்கள் என்ன, இது எதனால் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க, அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கடல் ஆமைகள் பொதுவாக வந்து கடலில் இருந்து மிதக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மட்டுமே உட்கொண்டு வாழும் தன்மையுடையது. மேலும் பொருளாதாரம் வாய்ந்த மீனினங்களின் குஞ்சுகளை உணவாக உட்கொண்டு வாழும். அதிலும் அதிகப்படியான உண்ணக்கூடிய சொறி மீன்களை விரும்பி உண்பதால் அதிக பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மீனினங்களின் உற்பத்திக்கு ஆமைகள் மறைமுகமாக உதவி புரிகின்றன. அது மட்டுமின்றி அதிகமாக வளரும் கடற்புட்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் கடல்வாழ் உயிரினங்களின் இனப்பெருக்கம் மற்றும் வளர்ச்சிக்கு அதிகப்படியாக இந்த கடலாமைகள் உதவி புரிகின்றன. இதனுடைய பண்பு நலங்கள். கடலாமைகள் பொதுவாகவே வந்து தங்களுடைய முழு வாழ்நாளினையும் நீரிலே, கடல் நீரிலே செலவிடுவதனால் அதனுடைய பண்பு நலங்கள் பற்றி முழுவதும் அறிந்து கொள்வது சற்று கடினம். ஆனால் பெண் கடலாமைகள் மட்டும் இனப்பெருக்கத்தின் பொழுது தண்ணீருக்கு வெளியே வந்து கடலோரங்களில், அதாவது கடற்கரையில் முட்டைகளை இடும். பின்பு முட்டையிலிருந்து வெளிவந்த ஆமைக்குட்டிகள் தாமாகவே தன்னுடைய வாழ்விடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்லும். அவ்வாறு வரும் ஆமைக்குட்டிகள் இரவு நேரத்தில் மட்டுமே வெளிவரும். இது இதனுடைய சிறந்த பண்பாக கருதப்படுகிறது. மேலும் கடலாமைகள் அவருடைய வளம் வந்து எதனால் குறையுது? மனிதர்களாகிய நாம் அதிக வணிக நோக்கத்திற்காக கடலாமைகளை பிடிப்பதன் மூலமாகவும், கடலாமைகளின் முட்டைகளை சட்டவிரோதமாக திருடுவதாகவும், தொழிற்சாலைகளிலிருந்து இருந்து வெளிவரும் கழிவுப் பொருட்களால் கடலாமைகளுடைய வாழ்விடங்கள் அழிக்கப்படுகிறது. மேலும் கப்பலில் ஏற்படும் எண்ணெய் கசிவு, கடல் மேற்பரப்பில் எண்ணெய் பரவலாக சூழ்ந்து கடலாமைகளின் சுவாசம் பாதிப்படைவதனாலும் கடலாமைகளுடைய வளங்கள் குறைய அதிக அளவில் இருக்கிறது. மேலும் கடற்கரையோரங்களில் ஏற்படும் மாற்றங்களால், காலநிலை மாற்றங்களால் கூட கடலாமையின் முட்டையிடும் சாத்தியங்களும் அதிக அளவில் பாதிப்படைகின்றன. அது மட்டுமின்றி இப்பொழுது மக்கள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பைகள், அதாவது நெகிழி பைகள், அது என்னவாகின்றது என்றால் பிளாஸ்டிக் பைகளை வந்து ஜெல்லி ஃபிஷ்ஷுன்னு நினச்சி கடலாமைகள் வந்து அதிக அளவில் உணவாக உட்கொள்வதனால் கடலாமைகள் வந்து அதிக அளவில் இறந்து காணப்படுகின்றன. இந்த கடலாமைகளை பாதுகாப்பதற்காக இந்த ஐந்து வகையான கடலாமைகளையும் இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் படி பட்டியல் ஒன்றில் சேர்க்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆபத்துக்குள்ளான இயற்கை விலங்கு மற்றும் தாவரங்களின் சர்வதேச வர்த்தகம் பற்றிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அதாவது ஆங்கிலத்தில் CITES, Convention of International Trade in Endangered Species of Wild Fauna and Flora, பிற்சேர்க்கை ஒன்றில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஸோ ஆகையால் இவற்றை பிடிப்பதோ அல்லது வைத்திருப்பதோ சட்டப்படி குற்றமாகும். கடலாமைகளை எவ்வாறு பாதுகாப்பது அல்லது பாதுகாக்கும் வழிமுறைகள் என்னென்ன? மீனவர்கள் பயன்படுத்தும் மீன்பிடி வலைகளில் ஆமைகள் பிடிபடாமல் இருக்க அல்லது பிடிபட்டால் அவை தப்பிச் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் வசதிகளை அமைக்க மீனவர்கள் முன்வர வேண்டும். அதாவது ஆங்கிலத்தில் டிஇடி என்று சொல்லப்படும் டர்ட்டில் எக்ஸ்க்ளூடர் டிவைஸ் மீன்பிடி வலைகளில் பொதுவாக லான்ச் இழுவலைகளில் பொருத்தப்பட வேண்டும். மேலும் மீன்பிடி வலைகளில் கிடக்கும் ஆமைகள் மற்றும் அவற்றின் குஞ்சுகளை உடனே மீனவர்கள் கடலில் விட்டுவிட வேண்டும். முட்டையிட கடற்கரைக்கு வரும் ஆமைகளை காக்கவும் அவை முட்டையிடும் பகுதிகளை பாதுகாக்கவும் தக்க நடவடிக்கை எடுக்க மீனவர்கள் மற்றும் கடலோர கிராம மக்கள் அதிக அளவில் ஒத்துழைக்க வேண்டும். அது மட்டுமின்றி கடலாமை பற்றியும் அவற்றை பாதுகாத்தலின் அவசியத்தை மீனவர்கள் அறிந்து அதனை அனைவருக்கும் தெரிவித்து அவற்றின் பாதுகாப்பிற்கு உதவ வேண்டும். மேலும் நாம் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்ன? முட்டையிட வரும் கடலாமைகளை பாதுகாக்க வேண்டும். கடற்கரையில் ஆமை முட்டையிடும் மணற்பகுதிகளை பாதுகாக்க வேண்டும். கடலாமையிலிருந்து தயாரிக்கப்படும் எந்த ஒரு பொருட்களையும் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடலில் முக்கியமாக பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். மேலும் கரையோரம் கடற்கரையோரம் கொட்டப்படும் குப்பைகளை எடுக்க வேண்டும். இழுவலை மடிவலைகளில் கடலாமைகள் பிடிபடுவதை தவிர்க்கும் சாதனத்தை பொருத்த வேண்டும். மேலும் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுப் பொருட்கள் மறுசுழற்சி செய்வதன் மூலமாகவும் கடலாமையின் வாழ்விடங்கள் அழிக்கப்படுவதை தவிர்க்கலாம்.
என்ன முத்தழகு, கடல் ஆமையும் பாதுகாப்பும் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ச சுதன் அவங்க சொன்ன விவரங்களை நல்லா கேட்டுக்கிட்டியா?
அடடா, அரிதான பல விவரங்களை எடுத்து சொன்னாருக்கா. இந்த விஷயங்களை முதல்ல என் புள்ள கிட்ட எடுத்து சொல்லணும்.
ஓ, உன் புள்ளகிட்ட அம்புட்டு விவரங்களையும் சொல்லி நீ அருமையான அம்மான்னு பட்டம் வாங்கணும். அதுக்கு தானே இந்த அவசரம்.
அட போங்கக்கா, எப்பவும் உங்ககிட்ட இந்த கிண்டல் மட்டும் குறையாது.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும், ஒட்டுண்ணியும் கட்டணும் வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும், பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டம். நமக்கு தேவையான காய்கறிகளை நாமே விளைவித்து சாப்பிடுவதில் கிடைக்கும் திருப்தியும் நிறையும் தனிதான். தோட்டம் வளர்ப்பு என்பது பயனுள்ள பொழுதுபோக்கு மற்றும் உடற்பயிற்சி மட்டுமின்றி பச்சை நிறம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
காய்கறி தோட்டம் வீட்டை சுற்றியுள்ள பயன்பாட்டில் இல்லாத பகுதிகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதாகும். சமையலறை மற்றும் குளியல் அறையிலிருந்து வெளியாகும் தெளிந்த நீரை கொண்டு பழங்கள் மற்றும் காய்கறி செடிகளை வளர்த்தலாகும். இது வீட்டு தோட்டம், ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டம், வீட்டு காய்கறி தோட்டம் என அழைக்கப்படுகிறது. காய்கறிகள் நம் அன்றாட வாழ்விற்கு மிக முக்கியமானதாகும். ஊட்டச்சத்து வல்லுநர்களின் பரிந்துரைப்படி ஒரு நபர் ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கிராம் பழங்களையும் முன்னூறு கிராம் காய்கறிகளையும் உட்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போதைய காய்கறி உற்பத்தியை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு நூற்றி இருபது கிராம் என்ற அளவில் காய்கறிகள் கிடைக்கின்றன. இந்த கருத்தை மனதில் கொண்டு நாம் நமது அன்றாட வாழ்விற்கு தேவையான காய்கறிகளை வீட்டு காய்கறி தோட்டத்தில் சமையலறை அல்லது குளியலறை கழிவு நீரை பயன்படுத்தி உற்பத்தி செய்யலாம். இதன் மூலம் உபயோகமில்லாத தண்ணீர் தேங்கி நிற்பதையும் அதனால் ஏற்படும் சுகாதார கேட்டையும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் தடுக்கலாம். நச்சுத்தன்மை இல்லாத காய்கறிகளை நாமே உற்பத்தி செய்வது மிக அவசியமான ஒன்றாகும். ஒவ்வொருவரும் அவர்களின் இடவசதிக்கேற்ப தங்களின் தோட்டத்தை அமைத்துக் கொள்கின்றனர். வீட்டின் முன்பக்கம் ஜன்னல்கள், தொங்கு தோட்டம், மாடி தோட்டம் என பல வழிகளில் தோட்டம் அமைக்கலாம். ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டம் அமைக்கும் பகுதி அதிக சூரிய ஒளி கிடைக்கும் வெட்டவெளி பகுதி மற்றும் நீர் ஆதாரமுள்ள பகுதியாக இருக்க வேண்டும். ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டத்தின் அளவு மற்றும் வடிவம் நிலத்தின் அளவு, வீட்டில் உள்ளவர்களின் எண்ணிக்கை மற்றும் தோட்டத்தை சீராக பராமரிக்கும் கால அளவை பொறுத்ததாகும். ஐந்து பேர் கொண்ட குடும்பத்தினருக்கு ஐந்து சென்ட் இடம் ஆண்டு முழுவதும் காய்கறிகள் கொடுக்க போதுமானது என தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. நிலம் தயார் செய்யும் முறை பற்றி தெரிந்து கொள்வோமா? நிலத்தை முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண்ணை வெட்டி கிளறிவிட வேண்டும். கற்கள், புதர்கள், களைகள் ஆகியவற்றை அகற்ற வேண்டும். நூறு கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மண்புழு உரத்தை இட்டு நன்கு கலக்கிவிட வேண்டும். தேவைக்கேற்ப நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு அறுபது சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் பார் சால் அமைக்க வேண்டும். தேவைப்பட்டால் படுக்கை முறையிலும் சாகுபடி செய்யலாம். விதைத்தல் மற்றும் நடவு செய்தல் முறையாக நேரடி விதைப்பு பயிர்களான வெண்டை, கொத்தவரை மற்றும் தட்டைப்பயிர் போன்றவற்றை பாரின் ஒரு புறத்தில் முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். முழு செடியாக பிடுங்கப்படும் அல்லது அறுவடை செய்யப்படும் தண்டுக்கீரை, சிறுகீரை ஆகியவற்றை ஒரு பகுதி விதை இருபது பகுதி மணல் என்ற விகிதத்தில் கலந்து கை படுக்கை முறையில் விதைப்பு செய்ய வேண்டும். சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி போன்றவற்றை வரப்பின் ஓரத்தில் அல்லது நடைபாதையில் நட வேண்டும். நாற்று நடவு செய்யும் பயிர்களான தக்காளி, கத்தரி, மிளகாய் போன்றவற்றை நாற்றங்கால் படுக்கையில் அல்லது குழித்தட்டுகளில் ஒரு மாதத்திற்கு முன்பே விதைக்க வேண்டும். விதைப்பு முடிந்து மண்ணை மூடியவுடன் எறும்பு வருவதை தடுக்க இருநூற்றி ஐம்பது கிராம் வேப்பம் புண்ணாக்கை தூவ வேண்டும். விதைத்து முப்பது நாட்கள் கழித்து தக்காளி, கத்தரி மற்றும் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து மிளகாய், சிறு வெங்காயம் ஆகியவற்றை நாற்றங்காலிலிருந்து எடுத்து நடவு செய்ய வேண்டும். தக்காளி, கத்தரி, மிளகாய் ஆகியவற்றை முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் பாரின் ஒரு பக்கத்திலும், சின்ன வெங்காயத்திற்கு பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் பாரின் இரு பக்கமும் நட வேண்டும். நடவு செய்தவுடன் முதல் தண்ணீரும் நட்ட மூன்றாம் நாள் மறு தண்ணீரும் பாய்ச்ச வேண்டும். நாற்றுகளுக்கு இளம் பருவங்களில் இரு நாட்களுக்கு ஒரு முறையும் பின் பருவங்களில் நான்கு நாட்களுக்கு ஒரு முறையும் நீர் பாய்ச்ச வேண்டும். ஒரு வருடத்திற்கு வீட்டு செலவுக்கு தேவைப்படும் காய்கறிகளை தொடர்ச்சியாக உற்பத்தி செய்வதே வீட்டு காய்கறி தோட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இது குடும்ப செலவின் முப்பது சதவீதம் வரை குறையும். பல பருவ தாவரங்களை மற்ற பயிர்களில் நிழல் படியாதவாறும் ஊட்டச்சத்திற்கு போட்டி ஏற்படாதவாறும் தோட்டத்தின் மூலையில் நட வேண்டும். தோட்டத்தின் நடுவில் உள்ள நடைபாதை மற்றும் ஏனைய நடைபாதையின் அருகிலும் குறுகிய கால பயிர்களான கொத்தமல்லி, புதினா, பொன்னாங்கண்ணி, பாலக்கீரை ஆகியவற்றை நட வேண்டும். ஊடு பயிராக தண்டுக்கீரை, சிறுகீரை பயிர் செய்யலாம். நாம் உரங்களை எவ்வாறு தயார் செய்ய வேண்டும் தெரியுமா? சமையல் அறையில் வீணாகும் குப்பைகளை உரக்குழியிலிட்டு ஈரப்பதத்துடன் வைத்திருக்க வேண்டும். மக்கிய சமையலறை கழிவுகளை உரமாக மாற்றி எல்லா பயிருக்கும் இட வேண்டும். கலப்பு உரத்தை பயிருக்கு ஐந்து கிராம் என்ற வீதம் நட்ட முப்பது, அறுபது மற்றும் தொண்ணூறாவது நாட்களில் இட வேண்டும். பயிர் பாதுகாப்பாக பழங்கள் மற்றும் காய்கறிகளில் இருக்கும் புழுக்களை கைகளால் எடுத்து அழித்தல் மற்றும் வேப்பங்கொட்டை சாறு மூன்று சதவீதம் என்ற அளவில் அளிக்க வேண்டும். நச்சு மருந்துகள் தெளிப்பதை தவிர்க்க வேண்டும். ஊட்டச்சத்து மிகு காய்கறி தோட்டத்தின் பயன்கள் என்ன தெரியுமா? அதிக ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்கள் கிடைக்கும். நச்சு மருந்துகள் இல்லாத பழங்கள் மற்றும் காய்கறிகளை உற்பத்தி செய்யலாம். காய்கறிகள் வாங்குவதற்காக ஆகும் செலவு குறைகின்றது. வீட்டு காய்கறி தோட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் காய்கறிகள் கடைகளில் வாங்குவதை காட்டிலும் சுவையாக இருக்கும். சமையல் அறையில் வீணாகும் நீர் மற்றும் பொருட்களை உபயோகமாக பயன்படுத்த முடியும். உடலிற்கும் மனதிற்கும் இது ஒரு உடற்பயிற்சியாகும். பல்லாண்டு பயிர்களான மா, சப்போட்டா, எலுமிச்சை, நெல்லி மற்றும் முருங்கை போன்றவற்றையும் தோட்டத்தின் ஒரு பகுதியில் நிழல் விழாத வகையில் நடலாம். ஒன்று அல்லது இரண்டு உரக்குழிகளை ஒரு ஓரத்தில் அமைக்கலாம். வேலியின் நான்கு ஓரங்களிலும் சுரை, பாகல் மற்றும் புடலை போன்ற பயிர்களை படரவிடலாம். வெண்டை, கொத்தவரை, அவரை போன்ற பெரிய விதைகளை தேவையான இடைவெளி விட்டு பாத்திகளில் நேரடியாக விதைக்கலாம்.
கத்தரி, தக்காளி, மிளகாய் போன்ற சிறிய விதைகளை குழித்தட்டுகளில் வளர்த்து பிறகு நடவு செய்யலாம். பயிரிடும் பரப்பை சமமாக பிரித்து ஓராண்டு காய்கறி பயிர்களை பயிரிடலாம். தேவையான அளவு அங்கக உரங்களை அடிக்கடி இட்டு மண்ணின் வளத்தை பாதுகாக்க வேண்டும். வேப்ப இலைகளை நன்கு காய வைத்து தூள் செய்து செடி ஒன்றுக்கு ஒரு கைப்பிடி வீதம் செடியின் வேர்ப்பகுதியில் போட்டு நன்கு கொத்திவிட வேண்டும். இதுவே அடியுரமாகவும் பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படும். முட்டை ஓடு, மீன் தொட்டி கழிவு நீர், அரிசி மற்றும் காய்கறிகள் கழுவிய நீரை கூட செடிகளுக்கு ஊற்றலாம். மக்கிய காய்கறி கழிவுகள், மாட்டுச்சாணம் அல்லது ஆட்டுச்சாணத்தை தொழு உரமாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். ஒவ்வொரு பாத்திக்கும் பார் சால் பாசனம் அமைக்க வேண்டும். தேவையான அளவு தேன்கூடு பெட்டிகளை அமைப்பதன் மூலம் போதுமான அளவு மகரந்த சேர்க்கை நடைபெறுவதுடன் தேன் கிடைக்கும். வீட்டில் உள்ள கழிவு எண்ணெயை கரையான் பாதிப்புக்குள்ளாகும் தென்னை, சப்போட்டா மற்றும் மாமரங்களில் தண்டு பகுதிகளில் தடவி விடலாம். குளியலறை கழிவுநீர் வெளியேறும் இடத்தில் கல்வாழை மற்றும் சேப்பங்கிழங்கு செடிகளை வைத்தால் சோப்பு நீரை இந்த செடிகள் சுத்தமாக்கிவிடும். கழிவு நீரை நாம் இயற்கையான முறையில் மறு சுழற்சி செய்வதனால் கழிவு நீர் என்பதே தேங்காது. இதனால் கொசுக்கள் உற்பத்தி குறையும் மற்றும் வீட்டில் எப்பொழுதும் குளிர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். எனவே விவசாய நண்பர்களே, இந்த விவரங்களை பயன்படுத்தி பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், வழிந்தோடும் நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். வேரை மூணு மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். வேரை மூணு மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு.
இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. இருபோக சாகுபடி ஐயம் இல்லை, புல்டோசர் இயந்திரங்கள் ஆட்கள் நிறைய தேவையில்லை. முழு நீள மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணை பரப்பி நீரை உறிஞ்சும் பாதிப்பில்லை, தடுப்பு வேரூன்றி விட்டால் பின்னால் கவலை இல்லை. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்க வெட்டி வேர் தடுப்பு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.